வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி மீன ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்களை பார்ப்போம். ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் ஜென்ம ராசியில் இவ்வளோ நாள் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்திற்கும், ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த கேது பகவான் ஆறாம் இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியினால் உங்கள் சுய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதிலெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு. சிலர் பொது பதவிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் ஏற்றமும் இறக்கமுமா அந்த சீசா பலகை மாதிரி ஏறி ஏற இறங்கும். இந்த காலகட்டம் முழுவதும் அப்படியான பொருளாதாரத்தை தான் சந்திக்க நேரிடும். பண வரவுங்கிறது அதிகமாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் கவனமாக இருக்கணும். திருப்திகரமாக அமையாது, அனுகூலமாகவும் இருக்காது. சுப காரியங்களுக்காக சுப செலவுகள் செய்ய வேண்டிய சூழல் சிலருக்கு ஏற்படும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், தங்க நகை, ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கி சேர்க்க சிறப்பான நேரம் இது. குடும்ப சூழ்நிலை வந்து அனுகூலமாக அமையும். கணவன் மனைவி உறவு சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். தாம்பத்திய சுகம், சயன சுகம் இதெல்லாம் திருப்திகரமாக அமையும். குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் நிறைவேறும் நேரம். தொழில் தொழிலை பொறுத்தவரையிலும் நல்ல முன்னேற்றமாக அமையும். சிலர் புதிய தொழில் துவங்கும் நல் வாய்ப்புகளும் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் மட்டும் அவாய்ட் பண்ணுறது நல்லது, அது அனுகூலமாக இருக்காது. பெண்கள் சம்பந்தமான தொழில்கள் செய்கிறவங்க பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும், கவனம் தேவை. விவசாயிகள் வந்து நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். விளைச்சல் அதிகமாகி அதன் மூலம் லாபம் லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. விவசாயிகள் வங்கி கடனை அணுகுனா எளிதாகவும் உடனடியாகவும் வங்கி கடன் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றமும் இறக்கமுமா அமையும். சிலர் ஏமாற்றங்களையும் சந்திக்க நேரிடும். சிலருக்கு அதிருப்தியும் வெறுப்புணர்வும் உண்டாக வாய்ப்பு உள்ளது. உத்தியோகம் உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் பெரிய முன்னேற்றங்கள்லாம் இருக்காது, அப்படியே அதே லெவலில் வேணா போயிட்டுருக்கும். உத்தியோகத்துலேயும் வெறுப்புணர்ச்சிகளை சந்திக்கிற சூழல் ஏற்படும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் சக தொழிலாளர்களின் ஆதரவும் மகிழ்ச்சியை தரும். சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளது. பெரிய அளவில் இருக்காது, ஓகே.
அது முறையாக நடக்கணும்னு இருக்கும்ல, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி இன்க்ரீ இன்க்ரிமெண்ட் போடுற மாதிரி இருக்கிற இந்த முறையான பதவி உயர்வு மட்டும் கிடைக்கும். திடீர்னு அதிர்ஷ்டகரமான பதவி உயர்வெல்லாம் எதிர்பார்க்க இயலாது. எல்லாரையும் அனுசரித்து போகிறது மட்டும்தான் அனுகூலமான பலன்களை பெறுவதற்கான சிறந்த பரிகாரமாக அமையும். எல்லோரையும் அனுசரித்து போங்க, அதுதான் நல்லது. கல்வியை பொறுத்தவரையிலும் முன்னேற்றமாகவும் திருப்திகரமாகவும் இருக்கும். சிலர் கல்விக்காக வெளிநாடு செல்ல முயற்சிக்கிறவங்களும் சரி, வேலைக்காக வெளிநாடு செல்கிறதா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் முயற்சி தான் நடந்துடும். அதற்கு அனுகூலமான நேரம் இது. உடல்நிலை உடல்நிலையை பொறுத்தவரையிலும் கோளாறுகள் ஏற்படும். மருத்துவமனை மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிலருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும், சிலருக்கு முதுகுத்தண்டு, கால் வீக்கம், மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளால் அவதியுறும் நிலை ஏற்படும். மொத்தத்தில் மருத்துவ செலவுகள் அதிகமாகும் நேரம் இது. அதே போல் நீங்கள் வந்து உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமும் இதுதான். கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவு இதெல்லாம் வந்து முடிவுக்கு வரும். அது எப்படி முடிவுக்கு வரும்னா, நீங்கள் சமாதானமாக பேசி முடிக்க முயற்சி பண்ணிங்கன்னா முடிவுக்கு வந்துடும். பழைய பிரச்சனைகள் இருக்கும், புதுசாக எதுவும் இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இல்லை. அதனால் நிதானமாக நீங்கள் போகலாம். நண்பர்கள் சொந்தங்களால் ஆதரவும் ஆதாயமும் தக்க சமயத்தில் உதவிகளும் கிடைக்கும் நல்வாய்ப்புகள் அமையும். எதிரிகள் உருவாகும் சூழல் ஏற்படும் நிலை இருப்பதால் கவனமாக கையாளுங்கள். மீன ராசிக்கான பரிகாரம் அப்படின்னா, அரச மரத்து விநாயகரை சூரிய உதயத்தில் இல்லைன்னா கேதுவுக்கு உகந்த யமகண்ட நேரத்தில் தீபமேற்றி வலம் வந்து வழிபட வாழ்க்கை சிறப்புறும். அதே போல் சனிக்கிழமையில் அன்னதானம் வஸ்திரதானம் பண்ணிங்கன்னாக்கா வாழ்க்கை மேலும் சிறப்புறும். நன்றி, வணக்கம்.